நான் வருவேன், வருவேன், என்ன? அம்மாடி அம்மாடி என்னால துடிக்கிறேன். வணக்கம், வணக்கம். ஓராயிரம் பார்வையிலே உன் பார்வையை நான் அறிவேன். உன் காலடியே ஓசையிலே உன் காதலை நான் அறிவேன். முதல் லைக், முதல் கமெண்ட். வாங்க ராஜநாகம், வணக்கம், வணக்கம். வா தலைவா, சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு ராஜநாகம். இன்னைக்கு எனக்கு வந்து ஒருத்தர் சொன்னாங்க, இன்னைக்கு வந்து ஏதோ நைட்டில் மூச்சுன்னு இருந்தால் ஏதோ சொர்க்கத்துக்கு, செத்ததுக்கப்புறம் சொர்க்கத்துக்கு போவாங்களாமே. அது என்னவோ நாள்னு சொன்னாங்களே இன்னைக்கு. இன்னைக்கு ஏதோ காந்தி ஜெயந்தியோ நேரு ஜெயந்தி, ஏதோ ஒரு ஜெயந்தி சொன்னாங்க இன்னைக்கு. இன்னைக்கு என்ன ஜெயந்தி? ஏதோ ஒரு ஜெயந்தி சொன்னாங்க இன்னைக்கு. ஸோ அதனால தான் நான் யோசிச்சுன்னு இருக்கிறேன், நீ நைட்டு ஃபுல்லாக மூச்சுன்னு லைவ் போடலாமான்னு பார்க்குறேன். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம இறந்ததுக்கப்புறம் நேராக சொர்க்கத்துக்கு போகலாமா? தலை, இன்னைக்கு தான் குளிச்சுட்டு வந்திருக்கீங்க போல். மேக்கப் கொஞ்சம் அழகாக அதிகமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன் இன்னைக்கு. இன்னைக்கு யார் ஜெயந்தி? காந்தி ஜெயந்தியா, நேரு ஜெயந்தியா இன்னைக்கு? பப்ஸா இருக்கு. எது?
பஸ்ஸாக இருக்குது அப்படின்னா புரியலையே. பஸ்ஸாக இருக்குன்னா புரியல, அப்படி புரியல. என்னவா இருக்குது? கொஞ்சம் டல்லாக இருக்குதா? மேக்கப் கொஞ்சம் கம்மியாக இருக்குதா? சரி, தெரியல என்ன அப்படின்னு. ஸோ வணக்கம் வணக்கம், வாங்க. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் chennai varatharaj. இன்றைக்கி நம்ம டாபிக் என்ன அப்படின்றத நான் மறந்துட்டேன். ஸோ மன வலிமை அதிகம் உள்ளவர்கள் ஆண்களா பெண்களா, இதுதான் வந்து டாப்பிக்கு. நீ தான் மனித பிறவி மாதிரி இருக்கீங்க. அப்படியா? இவ்வளோ நாள் வந்து மனித பிறவி மாதிரி இல்லாமல் வேறு மாதிரி ஜந்து மாதிரி இருந்தனா? ஸோ இன்றைக்கி தான் மனித பிறவி மாதிரி இருக்கிறா. மிக்க மகிழ்ச்சி. ஸோ நம்மளும் ஒரு மனித பிறவி அப்படின்றத எல்லாருக்கும் அப்பப்போ எடுத்துக்காட்ட வேண்டியதாக இருக்குது, வேறு வழி இல்லை. ஸோ நீ தான் குளிச்சுட்டு வந்தீங்க போல். ஸோ இன்றைக்கி டாபிக் என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து மன வலிமை அதிகம் உள்ளவர்கள் ஆண்களா பெண்களா, இதுதான் டாப்பிக்கு. யாருன்னா எழுதி போடுங்க. ஆமாம், அதை வந்து எழுதி போடுங்க, நான் வந்து பின் பண்ணி வச்சுக்கிறேன். அப்போ தான் மறந்து போயிடுறேன்ல, அதனால தான். ஸோ வணக்கம் வணக்கம், உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம் நண்பர்களே. இது உங்கள் chennai varatharaj. இன்றைக்கி வந்து ஏதோ ஒரு ஜெயந்தி சொன்னாங்கப்பா, காந்தி ஜெயந்தியா, நேரு ஜெயந்தியா, வைகுண்ட இன்னைக்கு வந்து வைகுண்ட ஏகாதசியாம். அதை விட்டு விட்டு நான் காந்தி ஜெயந்தி நேரு ஜெயந்தி அப்படின்னு இருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து என்ன ஜெயந்தி? ஆமாம், வைகுண்ட ஏகாதசி இன்றைக்கி. ஸோ வைகுண்ட ஏகாதசி அப்படின்றதால இன்றைக்கி நைட்டு முழுவதும் முழிச்சிட்டு இருந்தோம்னா நமக்கு வந்து இறந்ததுக்கப்புறம் சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ அதனால் நம்ம இருக்கும் போதே மேலே சொர்க்கத்தில் இடம் பிடிக்கணும் அப்படின்னா ஒரு நல்ல வழி இந்த வைகுண்ட ஏகாதசி ஆகிய இந்த பொழுதில் கண்ணை முழிச்சு இறைவனை பிரார்த்தனை பண்ணாலே போதும் அப்படின்றாங்க. ஸோ நம்ம கண்ணை முழிச்சு இறைவனை பிரார்த்தனை பண்ண போதில்லை. ஸோ நம்ம வரவங்களெல்லாம் கலாய்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து கதிரை விட போகிறோம், செதிர விட போகிறோம், கெத்து பண்ண போகிறோம். சரிங்களா? ஆமாம் அப்படின்றாரு நம்ம ராஜநாகம். அதுக்கப்புறம் வரதராஜன் நான் வந்துட்டேன், ராஜநாகம் அண்ணா நான் வந்துட்டேன். என்ன வரதராஜனுக்கு நைட் டியூட்டியா? மனசெல்லாம் ஒரே சந்தோஷமாக இருக்குது எனக்கு. நீ இல்லை, நைட் டியூட்டி கிடையாதுங்க, முடிஞ்சிச்சு, சீக்கிரமாக வந்துட்டேன். ஏன்னா வந்து பொங்கல் நெருங்குது அப்படின்றதால இன்னைக்கு ஆரம்பமே அமர்க்கலாமா மீனாக்கா? ஆமாம். ஓம் சைத்தான் நமக, ஓம் சைத்தான் நமக, ஓ சண்டா மாத்ரே, ஓம் கிரீம் ஜீம், அகிலம் முழுவதும் சைத்தான் நாமம் ஒலிக்கட்டும். ஓம் சைத்தான் நமக, ஓம் சைத்தான் நமக. ஜலமுண்டி கிலமுண்டி சாமுண்டி, ஓம் த்ரீம் க்ளீம், அகிலம் முழுவதும் சைத்தான் நாமம் ஒலிக்கட்டும். ஓம் சைத்தான் நமக, ஓம் சைத்தான் நமக. வணக்கம் வணக்கம். ஆரம்பமே அமர்க்கலாமா மீனாக்கா?
கொல்ல போகிறவங்கள நான் அப்படின்றாங்க நம்ம மீனா. இருங்க ஒரு நிமிஷம், எங்கள் வீட்டுக்காரருக்கு ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன். ஏம்மா போயிட்டாமா போயிட்டாமா, மகிழ்ச்சிமா. அமர்கலமா போயிட்டு ஃபோன் பண்ணிவிட்டு ஃப்ரீயாக வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அருமையாக பொறுமையாக வாங்க. ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து ஏதோ குண்ட ஏகாதசி, தீக்குண்ட ஏகாதசியா இல்லை சாரி வைகுண்ட ஏகாதசி. இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி அப்படின்றதால இன்றைக்கி நைட்டு முழுவதும் லைவ் கண்டினியூ பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா இன்றைக்கி நைட்டு முழுவதும் வந்து மெதுவாக வாங்க நாளைக்கு. ஆமாம், மெதுவாக வாங்க நாளைக்கு. அவர் விடுற மாதிரி தெரியல. உள்ளே வந்து ஒரு கணக்கு என்ன முடியாது. 1000 கமாண்ட் அடிக்கிறாங்க. ஒரு 40 ஒரு கமாண்டு என்ன, ஒரு கமாண்டு ரெண்டு கமாண்ட்லாம் பரவாயில்ல, அடி அடி அடித்து தள்ளுறாங்க கமாண்டை. என்னால் முடியலை. சிவமே தவம், தவமே சிவம். வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க, welcome welcome நண்பா, வாங்க. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். அதே மாதிரி நம்ம குருஜியோட நாமமாகிய சிவமே தவம் தவமே சிவம் அப்படின்னு நம்ம ராஜநாகம் வந்திருக்காரு. ஸோ உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்க. எங்கே போயிட்டாங்கன்னு தெரியல எல்லாரும். ஸோ இன்னைக்கு ஆரம்பமே ஐயோயோ ஆரம்பமே அமர்க்கலமாக இருக்குது மீனாக்கா அப்படின்றாரு நம்ம ராஜநாகம். அதே மாதிரி இன்றைக்கி இருக்க அந்த ஏகாதசி, ஆமாம், என்னுடைய ஆசி உங்களுக்கு எப்போதும் உண்டு. விடைபெறுகிறேன், நன்றி, வணக்கம். வாங்க போதைப்புறா அப்படின்றாரு. வாங்க போதைப்புறா. ஆமாம், அவர் தான் உழைப்பாளி ஆகிட்டார் இப்போ, போதைப்புறாவா இல்லையே, உழைப்பாளியோ நானே. அப்புறம் என்னது, வணக்கம் பஞ்சநாதன் அண்ணா அப்படின்றாரு. ஆமாம், வணக்கம் பஞ்சநாதன் மாமா, வாங்க வாங்க, welcome. உங்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். வணக்கம் உளவுத்துறை. உளவுத்துறையை வந்து மேலேருந்து நோட்டம் விடுவாங்களே தவிர உளவுத்துறை வந்து கரெக்டாக போடுவாங்க டமால்னு ஒரு அட்டனன்ஸை. வணக்கம் கோபி, வாங்க அண்ணா அப்படின்றாரு நம்ம ராஜநாகம். வணக்கம் அஜய் அப்படின்றாரு நம்ம ராஜநாகம். வணக்கம் பவரு. ஆமாம் பவரு, வாங்க வாங்க, welcome. வாங்க பவரே, உங்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்பது உங்கள் chennai varatharaj. வணக்கம் தமிழச்சி அக்கா. இது வந்து நம்ம குழந்தை தமிழச்சி அக்கா. ஸோ அதனால் வந்து குழந்தை தமிழச்சி அக்காவை அக்கா வாங்க, உங்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது நம்ம லைவில் இருக்குது, இப்போ வந்திருக்குது குழந்தை தமிழச்சி அக்கா. chennai தமிழச்சி, அதாவது chennai தமிழச்சி அப்படின்ற நம்ம சசிரேகா அவங்களும் ஒரு வந்திருக்காங்க. சசிரேகாவையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். அப்புறம் வணக்கம் சாய் பிரியா அக்கா அப்படின்றாரு நம்ம வணக்கம் அக்கா சாய் பிரியா அப்படின்றாரு ராஜநாகம். ஆமாம், சாய் பிரியா அவர்களையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். வணக்கம் பிரபாகரன், பிரபாகரன் அவர்களையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். வணக்கம் UAE தமிழச்சி. ஆமாம் ஜானகி அம்மா, உங்களையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். வணக்கம் தமிழச்சி. இப்போ தான் வந்து நம்ம chennai தமிழச்சி, அதாவது நம்ம சசிரேகா அவர்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். ராஜநாகம் அண்ணா சாப்பிட்டீங்களா அப்படின்றாங்க மீனா சிஸ்டர். வணக்கம் மீனாக்கா அப்படின்றாரு நம்ம ராஜநாகம். மத்தியான உரிமை போராட்டம் பாச போராட்டம் நடந்துச்சு ராஜநாகம் அண்ணா, நீங்கள் தான் இல்லாமல் போயிட்டீங்க அப்படின்றாங்க நம்ம மீனா சிஸ்டர். வணக்கம் உங்கோ லேடி டெய்லர் அப்படின்றாரு நம்ம ராஜநாகம். ஆமாம், லேடி டெய்லர் எல்லா டெய்லரும் எல்லா டெய்லரும் வருவாங்களே. வணக்கம் அஜய் அப்படின்றாரு. வணக்கம் வெங்கடேஷ் அப்படின்றாரு நம்ம ராஜநாகம். வணக்கம் தனிப்படை, வாங்க வாங்க தனிப்படை ப்ரோ, welcome welcome. உங்களை அன்போடு வாங்க வருக வருக என்று வரவேற்கிறோம். அதே மாதிரி வணக்கம் செரினா. ஆமாம், வணக்கம் செரினா, வாங்க. வணக்கம் செரினா சிஸ்டர், உங்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். அதே மாதிரி அடுத்து வணக்கம் அனிதா. ஆமாம், அனிதா வந்து அவங்க லைவ் பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அவங்கள அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறேன். நம்ம லைவில் இருக்க எல்லாரையும் மிக்க மகிழ்ச்சியோடு வருக வருக என்று வரவேற்பது உங்கள் chennai varatharaj. வணக்கம் பயிற்சி தென்றல் அப்படின்றாரு ராஜநாகம். நம்ம ரெண்டு பேர் தான் பேசிகிட்டு இருக்கோமோ, பயிற்சி தென்றலை காணோமோ. வணக்கம் பயிற்சி தென்றல் அப்படின்றாரு நம்ம ராஜநாகம். வாங்க வாங்க, welcome பயிற்சி தென்றல் ப்ரோ. வணக்கம் ஜேபி, ஜேபி ப்ரோ, வாங்க வாங்க, welcome welcome. எங்கே போயிருந்தீங்க இவ்வளோ நாள்? காணே காணோம். என்ன விடிய விடிய வா உலகம் தாங்காது வரதராஜனை அப்படின்றாங்க நம்ம மீனா சிஸ்டர். வணக்கம் மாசு அப்படின்றாரு ராஜநாகம். வணக்கம் ராஜ். ஆமாம். வணக்கம் நமிதா. ஆமாம், வணக்கம் நமிதா. வணக்கம் மீனா ஈ அப்படின்றாங்க. அப்புறம் வணக்கம் சுகன்யா. வணக்கம் அமீனா. அமீனாலாம் இல்லையாது, அமீனா. வணக்கம் அமீனா அப்படின்றாரு நம்ம ராஜநாகம். அப்புறம் வணக்கம் பியூட்டி, வாங்க, welcome welcome. உங்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் chennai varatharaj. நம்ம லைவில் நீங்கள் என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிக மன வலிமை உடையவர்கள் ஆண்களா பெண்களா, இதுதான் டாபிக்கு. வணக்கம் ரவி அண்ணா, வாங்க ரவி அண்ணா, welcome welcome. நம்ம ரவி அண்ணனுக்கு அதை அனுப்பிட்டேன், அவர் பார்த்தாரா என்னன்னு தெரியல, பட் இருந்தாலும் வணக்கம் உங்கள் மாஸ்டர் முத்துசாமி அப்படின்றாரு. வாங்க மகிழ்ச்சியோடு நமது chennai varatharaj, அதாவது நம்ம வருத்தப்படாத வரத சங்கத்தின் அவைத்தலைவர் நம்ம முத்துசாமி ஐயா அவர்களே அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறேன். ஆமாம், வணக்கம் தேவதாஸ். வணக்கம் தேவதாஸு. வணக்கம் முனியம்மா. வணக்கம் ராஜா. வணக்கம் தீனா. வணக்கம் கோவிந்தா. எல்லாரையும் நான் போய் வாழை மீன் சொல்லி சில்லி போடணும், அப்புறம் மீன் குழம்பு வேறு வைக்கணும். அதனால் எனக்கு டைம் ஆச்சு, நான் போகிறேன், பாய். எங்கள் வீட்டுக்காரர் வரும்போது சுட சுட செஞ்சு கொடுக்கணும்னு வெயிட்டிங்கில் இருக்கேன். ஓகேங்க ஓகேங்க, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, பாய் பாய். வணக்கம் ரீனா அப்படின்றாரு நம்ம ராஜநாகம். ஆமாம் ரீனா வணக்கம். வணக்கம் சுலைமான். ஆமாம் கரெக்டு சுலைமான். வணக்கம் சுலைமான் அப்படின்றாரு. இது நான் எதுக்கு சொல்கிறேன்னா, வரதராஜ் அண்ணாவுக்கு வயிறு வயிறு வேகமாக தான் சொல்கிறேன். வயிறு வாயில் வேகமாக தான் சொல்கிறேன். வணக்கம் மும்தாஜ். ஆமாம் வணக்கம் மும்தாஜ். வணக்கம் நமிதா. வணக்கம் சிம்ரனு. அப்புறம் வணக்கம் நயன்தாரா. எல்லாரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறேன். ஆனால் உண்மைதான், உங்கள் வீட்டில் இன்னைக்கு வாழை மீனுங்கோ அப்படியா? சரி. வணக்கம் சுலைமான் கபீர் அப்படின்றாரு நம்ம ராஜநாகம். வணக்கம் பிஸ்மில்லா ரஹீம். பிஸ்மில்லா ரஹீம் அது நல்லா இருக்குது. வணக்கம் உங்கள் அன்சாரி அகமது. அடடே அடடே, வருக வருக தமிழச்சி அருந்தா சென்னை. தமிழச்சி பிருந்தா சொன்னேன், அருந்தா சொன்னேன்.
அருள் ஆனந்தம் அண்ணா வருக வருக. அருள் ஆனந்தம் அண்ணா வணக்கம். முரளிதரன் வாங்க, welcome. உனக்கு அன்சாரி பாய் வணக்கம் அன்சாரி பாய் அப்படின்றாரு நம்ம ராஜநாகம். ஆமாம், வணக்கம் தங்கராஜ் அண்ணா வாங்க வாங்க. தங்கராஜ் உங்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம், வாருங்கள். வணக்கம் முத்துராஜ் அண்ணா. ஆமாம் முத்துராஜ் அண்ணா உங்களையும் அன்போடு வருக வருக என்று நமது வருத்தப்படாத வரதா சங்கம் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். இதுக்கு என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மன வலிமை அதிகம் உள்ளவர்கள் ஆண்களா பெண்களா, இதுதான் டாப்பிக்கு. நம்ம லைவில் வந்திருக்க எல்லாரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறேன். இது உங்கள் சென்னை வரதராஜ். அதே மாதிரி வணக்கம் நேரு அண்ணா அப்படின்றாரு நம்ம ராஜநாகம். வணக்கம் வணக்கம் நேரு பிரதர், வாங்க, உங்களையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். Welcome Karthi. ஆமாம் welcome Karthi bro, Karthi bro welcome welcome. உங்களையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் சென்னை வரதராஜ். Welcome Ramu. சாப்பிட்டியா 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 அப்படின்னு கேட்குறாரு ராஜநாகம். குமார் சாப்பிட்டாச்சா அப்படின்றாரு நம்ம ராஜநாகம். வாங்க நண்பர்களே, நீங்கள் சொல்லுங்கள். குமார் ப்ரோ சாப்பிட்டீங்களா இல்லையா? ராமு ப்ரோ சாப்பிட்டீங்களா இல்லையா? வணக்கம் அப்படின்றாரு விஷ்ணு ஆனந்த். வாங்க பிரபல யூடியூபர் விஷ்ணு ஆனந்த் அவர்களே வருக வருக என்று உங்களை அன்போடு வருக வரவேற்கிறோம். வணக்கம் அசருதீன். ஆமாம் வணக்கம் அசருதீன், வாங்க welcome welcome. எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கேன் பிரபல யூடியூபரை. சாப்பிட்டாச்சா? பருப்பு பாய் சாப்பிட்டாச்சா? பருப்பு பாயா? ஆனந்த் அண்ணா வணக்கம். ஆமாம் விஷ்ணு ஆனந்த் ப்ரோ உங்களை தான் சொல்கிறாரு நம்ம ராஜநாகம். ஆனந்த் அண்ணா வணக்கம் அப்படின்னு இருக்காரு. நம்ம பிரபல யூடியூபர் விஷ்ணு ஆனந்த் அவர்கள் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். சர்க்குணம் அண்ணா எப்படி இருக்கீங்க அப்படின்றாரு. ஆமாம் சர்க்குணம் பாய் எப்படி இருக்கீங்க கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் சறுக்கணும் வழுக்கணும் அப்படின்ட்டு இருந்தீங்க. ஸோ சறுக்கும் போதே கீழே வந்து வழுக்கி வழுக்கி விழுந்துட்டு இருந்தீங்க. ஸோ எங்களால் முடிஞ்சது ஏதோ பண்ணோன்னு பார்த்தோம், கடைசியில் நீங்களே பண்ணிட்டீங்க உங்களோட வாழ்க்கையை முடிச்சு. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் சறுக்கணுமா இருந்தாலும் சரி வழுக்கணுமா இருந்தாலும் சரி உங்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் சென்னை வரதராஜ் நம்ம லைவில், சரிங்களா? லைவில் இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? லைவில் இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? மனசு சரியில்லை, இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு சாப்பாடு எங்கள் வீட்டில். அப்படியா மீனா? Okay okay. சமையல் குமாரனா சாப்பிட்டாச்சா அப்படின்றாங்க நம்ம ராஜநாகம். மகா மகா பொங்கல் தான், பெண்கள் தானா? மகா மகா பெண்கள் தான் அப்படின்றாங்க. மன வலிமை அதிகம் உள்ளவர்கள் பெண்கள் அப்படின்றாங்க நம்ம மகா மகா. ஐயப்பன் அண்ணா உங்களுக்கு எந்த ஊர் அப்படின்றாரு நம்ம ராஜநாகம். ஐயப்பன் ப்ரோ எந்த ஊர் சொல்லுங்கள். நான் லைவை கட் பண்ணுறேன், கட் பண்ணவே இல்லை வரதராஜன், நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஏதாவது எதுக்கு பொதுக்காக பண்ணீங்கன்னா தப்பிக்க மாட்டீங்க என்கிட்ட இருந்து அப்படின்றாங்க நம்ம மீனா.
கிறிஸ் நேற்று லைவ் வரல அப்படின்றாரு ராஜநாகம். ஆமாம் கிறிஸ் ப்ரோ, நேற்று லைவே வரவே இல்லை. லைலா லைலா வணக்கம். லைலா லைலா வாங்க வாங்க லைலா, வணக்கம் வணக்கம். மாயாண்டி அண்ணா சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் லைவ் பக்கம் ஆளே காணோம். தேவராஜ் அண்ணா சாப்பிட்டாச்சா அப்படின்றாரு ராஜநாகம். முனிஸ் அக்கா வேலை நடக்குதா? ஆமாம், முனிஸுக்கு ஆல்ரெடி வந்து நம்ம முனிஸ் வந்து அவரோட கணவர் இறந்து போயிட்டார். ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு 1 இயர் ஆயிடுச்சு. செகண்ட் ரெண்டாவது வருஷத்தில் ஓடின்னு இருக்குது இது முனிஸோட கணவர் இறந்து. முத்தரசன் அண்ணா சாப்பிட்டீங்களா அப்படி, தமிழ் முத்தரசன் அண்ணா சாப்பிட்டீங்களா அப்படின்றார் ராஜநாகம். வாங்க முத்தரசன் ப்ரோ, சாப்பிட்டீங்களா இல்லையான்னு சொல்லுங்கள். தமிழ் குமரன் அண்ணா சாப்பிட்டீங்களா அப்படின்றாரு. ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். வாங்க. பிலால் அண்ணா சாப்பிட்டீங்களா அப்படின்றாரு நம்ம ராஜநாகம். கஸ்தூரி அக்கா நலமா? நல்லா தான் இருக்குது. கஸ்தூரி அக்கா நலமா? வாங்க வாங்க. தீபா அக்கா படம் நடிக்க போலையா அப்படின்றாரு ராஜநாகம். ஆமாம் தீபா சிஸ்டர், நடிக்க போயிட்டு இருந்தீங்களா, நடிக்க போகலையா? லைஃப்பில் யாராவது என்னை பற்றி தப்பாக பேசுனீங்கன்னா நடக்கிறதே வேறு அப்படின்றாங்க நம்ம மீனா. அகிலா அக்கா வணக்கங்கா அப்படின்றாரு நம்ம ராஜநாகம். ஆமாம் அகிலா சிஸ்டர் வாங்க வாங்க, welcome. Arputharaj சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அப்படின்றாரு நம்ம ராஜநாகம். அதே மாதிரி மீனா ஒரே குத்து வாயில குத்திடுவேன் அப்படின்றாங்க. ஓகே பரவாயில்ல, மகிழ்ச்சி. தீனா வணக்கம் அப்படின்றாங்க நம்ம ராஜநாகம். வணக்கம் குருஜி அப்படின்றாரு ராஜநாகம். வணக்கம் சுதா, வணக்கம் சுதா, வணக்கம் ராபின், வணக்கம் சுடலை. ரவிவர்மா சாப்பிட்டாச்சா அப்படின்றாரு நம்ம ராஜநாகம். அட அட அட. தவமண்ணா அப்படின்றாரு நம்ம ராஜநாகம். தீரன் தம்பி நலமா அப்படின்றாரு நம்ம ராஜநாகம். ராஜநாகம் அண்ணா ஏன் தங்கமான ராஜமான அண்ணா, ஐயோ தங்கமான ராஜநாகம் அண்ணாவா, சூப்பர். தங்க ராஜநாகம் அண்ணா ஆர்ட்டு உனக்கு அப்படின்றாங்க நம்ம மீனா. லெனின் அண்ணா நலமா அப்படின்றாரு நம்ம ராஜநாகம். ஏஞ்சல் அண்ணி நலமா அப்படின்றாரு நம்ம ராஜநாகம். வேணுப்பிரியா அக்கா எப்படி இருக்கீங்க அப்படின்றாரு நம்ம ராஜநாகம். திவ்யா அக்கா நலமா அப்படின்றாரு நம்ம ராஜநாகம். வள்ளியம்மா நலமா அப்படின்றாரு நம்ம ராஜநாகம். ஐயோ அப்பா. ரோசா அக்கா வாங்க வாங்க, welcome. உங்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் chennai varatharaj. நம்ம லைவ்ல நீங்கள் என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மன வலிமை அதிகம் உள்ளவர்கள் ஆண்களா பெண்களா, இதுதான் வந்து இன்னைக்கு டாப்பிக்கு. உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் chennai varatharaj நம்ம லைவில், சரிங்களா? ரோசன் சாப்பிட்டாச்சா அப்படின்றாரு நம்ம ராஜநாகம். மாணிக்கம் நலமா, மாணிக்கம் மாமா நலமா அப்படின்றாரு நம்ம ராஜநாகம். மாதானி அக்கா அப்படின்றாரு, நலமா அப்படின்னு கேட்குறாரு நம்ம ராஜநாகம். வள்ளி நீங்கள் நலமா அப்படின்னு கேட்குறாரு நம்ம ராஜநாகம். சுதாராணி நீங்களும் நலமா அப்படின்னு கேட்குறாரு. அதே மாதிரி மேகலா மைக்கலா, மைக்கலா, மைக்கலாவா அது அவன் பேர்? ஆ ஓகே, மைக்கலா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு நம்ம ராஜநாகம். சுகந்தி சிஸ்டர் சௌக்கியமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதே மாதிரி ரவிக்குமார் அண்ணா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு நம்ம ராஜநாகம். ஆமாம், பாலா பிரதர் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டார். மிஸ்கின், மிஸ்கின் மாமா நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு நம்ம ராஜநாகம். இதயதுல்லா, இதயதுல்லா மாமா, ஆமாம் இதயதுல்லா மாமா நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு நம்ம ராஜநாகம். ஷியாம் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஷியாம் ப்ரோ நல்லா இருக்கீங்களான்னு கேட்டிருக்காரு நம்ம ராஜநாகம். ஷகீர் நல்லா இருக்கீங்களா அப்படின்றாரு. சகீப் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு இருக்காரு. தமிழ் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு இருக்காரு. அதே மாதிரி அக்பர் ப்ரோ நல்லா இருக்கீங்களான்னு கேட்டிருக்காரு. அல் அமீன் நல்லா இருக்கீங்களா அப்படின்றாரு ராஜநாகம். மீனாட்சி நலமா சாப்பிட்டீங்களா எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு நம்ம ராஜநாகம். மதுக்குரான் நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு நம்ம ராஜநாகம். மதுரை நல்லா இருக்கியா சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறாரு ராஜநாகம். வாங்க வாங்க. அப்புறம் ஈரோடு நீ நல்லா இருக்கிறியாப்பா அப்படின்னு கேட்டிருக்காரு நம்ம ராஜநாகம். அப்புறம் மதுரைக்கு அப்புறம் ஈரோடு நல்லா இருக்கிறியாப்பா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதே மாதிரி மானாமதுரை, மானாமதுரை நீ நல்லா இருக்கிறியாப்பான்னு கேட்டிருக்காரு நம்ம ராஜநாகம். சிவகங்கை எப்படிப்பா இருக்கு அப்படின்னு கேட்டார். சிவகங்கை தேவையான, ஆமாம் தேவையான தேவையான பொருட்களை தலையில் வாங்கி போட்டுட்டு ஓடி போயிடுங்க அப்படின்றாரு நம்ம ராஜநாகம். தேவக்கோட்டை, ஆமாம் தேவக்கோட்டை நீ எப்படி இருக்கிற அப்படின்றாரு. தேவக்கோட்டை நண்பா நல்லா இருக்கீங்களா? நலமா நலமறியாவல் உங்கள் அனைவரையும் நான் நலம் நலமறியாவல். தேவக்கோட்டை நண்பா உங்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம் நம்ம லைவில். அண்ணி அப்படின்றாரு ராஜநாகம். அதுக்கப்புறம் அக்கா அப்படின்றாரு. அப்புறம் அம்மா அப்படின்றாரு. அப்போது அப்படின்றாரு. வாங்க பயணம் ப்ரோ, வணக்கம் வணக்கம். ஹாய் வரதா ப்ரோ, வாங்க வாங்க பயணம் ப்ரோ, welcome welcome. உங்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் chennai varatharaj. வாங்க வாங்க பயணம் ப்ரோ. உண்மையிலே உங்கள் பயணம் ப்ரோ அப்படின்னா பயம் ப்ரோ அப்படின்னு தான் சொல்கிறாங்க எல்லாரும். ஸோ நம்மளும் வந்து பயணம் ப்ரோ அழகாக சொல்லுவோம் சரிங்களா? மகிழ்ச்சி பயணம் ப்ரோ, வாங்க, உங்கள் வரவு நல்வரவாகட்டும். ராஜநாகம் சிம்ரன் அப்படின்றாரு. ஆமாம் சிம்ரன்.